என்னடா இது இசுவோட சேர்த்துக்க, எதனை சேர்த்துக்க, என்னத்த கடவுள்?
இது கைவுறு டான்ஸ். கக்கா போன கைவுறு டான்ஸ். ஆமா மா, நம்ம திடீர்னு விதவை ஆயிட்ட.
ஐயோ
ஆமா, வெள்ளை பாவாடை வெள்ளை புடவை சாய்க்கு மண்ணா கருப்பாக்குது, பூ கூட வெள்ளைத்தான்.
இல்லடா.
ஐயோ ஐயோ, 48 49 ஆயிடுச்சு.
ஏன்டா நான் விதி வியாபாரம் ஒரு தாலினா கூட இன்னொரு தாலிக்கு எடுத்து மாட்டிப்பேன்.
ஒன்று ஆனா வாங்கில 9 போய் நின்னுக்குது.
ஏன் மாமாவை சொல்றேன்?
யார் அது?
நான் தான் சொன்னேன் கொரோனாவை தோத்து போறல மாமாவா கொஞ்சம் மச்சு வைப்பேன்.
அப்ப ஆமா, ஓ அவுட் அவ்வளோ போய்க்கிறாரா? சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிங்க.
இல்ல இல்ல, எங்க அக்கா எப்பவுமே கோச்.
அம்மா அடிச்சுக்காதீங்கம்மா.
எக்கா நம்ம சண்டை போடுவான்.
ஆஹா சரியா போச்சு.
ஏண்டா டே டாபரு?
எப்படியா நல்லா தானே போயிடுச்சு.
என்னடா காலத்துக்கு நீ
கொஞ்சம் டாப் இருக்கு சொல்.
அங்க உட்காந்து மீட்டிங்கா, மகளிர் குழு மீட்டிங்க?
ஆமாம், நாளைக்கு துட்டு கட்டாவில எல்லாம் எல்லாம் சரியாக கட்டுறாங்களா? கட்டலாம் எல்லாம் நீங்கள் தான் போட்டு கட்டணும்.
ஆமா.
ஒருத்தர் கட்டலாம் கூட.
ஏ அது இல்லடா, அவ போறா, அது யார் ஆம்பளை அது?
வேற என்ன? மோ இங்கிருந்து பார்த்தா கண்ணு தெரியல, கிட்ட பார்க்கலாம். ஓடு ஓடு, கமான் கமான். வாடி மினிமா, வாடி வாடி கண்ணா, வாடி. ஏ மினிமா, கோயிமா, ஆயமா, உனக்காண்டி கூப்பிட்டேன்.
ஏய், யார் ரம்மிமான்ற?
என்னடி என்னடி வரா? கட்டாதுடியா, என்னடி முட்டு முடுண்டியா?
ஏய் டென்ஷன் கரடி
ஏய், யார்
சக்கால் பால் முட்டு முடுண்டியா? யாரு வச்சுக்கிறா?
போனா டேய் சித்தி இல்லடி, ஏமா நவுருமான்னு சொன்னேன்.
ஏய், நான் முட்டு யாரு வச்சுக்கிறா? ஏய், முட்டு முடுண்டி என் சக்காத்து பாத்திர மூஞ்சி பாரு அவளுக்கு எப்படி இருக்குது.
போடி அப்படி குத்துனேன்.
நல்லா மூணு கூட்டு வச்சான் மாதிரி உங்க அக்கா.
ஐயோ போ. ஏன் வேணும் நான் குத்துனேன். PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆமா, அந்த சமாந்தா
போடுறா. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
யா
அடி போங்கறியா பல வந்துட்டாங்க.
என்ன அடிக்க வரா? ஏய்
என்னடி பேசுற? நிமிட்டு விடு, நிமிட்டு.
என்னத்தா?
யார்கிட்ட வச்சுக்கிறா? ஏய், பீலி பண்ணிட்டு பீலி நாட்டு பண்ணு, நாட்டு பண்ணிட்டு நாட்டு பண்ணி ஜாக்காத்து பத்து சுத்திங்கிறா, ஊரு சுத்திங்கிறா.
டேய், நான் நாட் பண்றேன் உன்னை. நீ நல்லா தானே இருந்த.
போட்டி அப்பால எவனா கூட சேர்ந்துன்னு கும்மாலாச்சுங்கிறா.
ஏய்
உம்மா அடிக்கலாராடி, நீ மட்டும் அடிச்சுன்னு திரியிற. ஓத்தா கொடுத்தாங்கிறா. போற இடம் தேத்தா, வர இடம் தேத்தாடி.
ஏன் கேக்குற?
உண்டு நாடி பப்ளிக்கா தேத்து.
ஏன் என்னத்துக்கு கொடுமை கேக்குற? போற இடம் எடுத்தா போடா, அப்படியே போற இடம் எடுத்தா என்ன சப்போர்ட் என்னது?
ஏண்டா நல்லா தான்றா இந்த எப்ப சொல்லுன்ற?
ஆமாண்டி, மாறுவண்டி. மூளை குழந்தை எல்லாம் மாறுவான்.
எங்கடா கொண்டு ஏன்டா என்னையும் கூட சேர்த்துக்கிற?
ஆ பீனே பீனே நான் பேனா விடு.
நானா அந்த மாதிரியான ஆளா?
இப்போ மிலிட்ரிக்காரி போ, நேத்தான் ஆர்மிலேருந்து ஒரு மாசம் லீவ்ல வந்துக்கிறா.
ஆ ஆமாம், மிலிட்ரிக்காரு ரிவால்வ் வச்சுங்கிறியா?
அவங்களுக்கு தெரியாது, நான் கூட்டு போறேன்.
ஆ அது விடுமாமா, நீ வேற, அதை வேற கால் பண்ண, நீ வேற. ஐயோ ஐயோ, அது வேற, அது வேற, அது வேற.
என்னடா என்னன்னா சொல்ற?
இவர் வேற காட்டி குத்துவார் போல.
ஏண்டி வேலு, யாரவன்?
ஆ
யாருமா?
இந்த இப்ப போனானே.
எப்போ?
உப்போ உப்போ உப்போ.
உப்போ உப்போ
ஆ இது இப்போ போனானே அந்த பையன் யாரு?
யாரும் இல்லம்மா, நான் மட்டும்தான் இருந்தேன்.
ஏமாத்துற பாத்தியா?
அடி பாவி, என்னடி இப்படி போய் சொல்ற?
இல்ல பகல்லே ஏமாத்துற பாத்தியா?
நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேமா, சோறு சொல்ற வயல்.
உன்னை நைட்ல என்ன பண்ணுவாவா? ஆ எத்தனை பேர் ஏமாத்துவாவா? ஜக்காத்தி பத்துவா?
அப்படித்தான் பண்ற.
ஆ அவ்வளோ
ஏய் இல்ல டாபரு, ஒரு
எப்படியா நீ மட்டும் ஏன் சொல்றாங்க?
நான் என்ன சொல்றேன், யார் எவரும் உண்மை சொல்லு.
யாரும் இல்லம்மா, நான் மட்டும்தான் தனிமையில இருந்தேன்.
ஏய், இந்த வித்தக்காரிக்கே வித்த கத்து கொடுக்காத.
மா நீ வித்துக்காரங்க, அதுக்கு தெரியாதுமா, அதுக்கு தெரியாது. நீ இப்போ வந்தது, நீ சின்ன வயசுல எவ்வளவு குண்டா இருப்ப தெரியுமா? இதை விட்டு சோப்பா இருப்ப நீ.
ஆ
ஓ தொடர்ந்து பச்சு இருக்கும். ஆ
யானை கால் நோயா?
யானைக்கால் ஏன்னா யானைக்கால் நோய்
சோப்பா இருப்ப.
யானை கால்
எனக்கு.
மோ அது இல்லம்மா, தொடமா இவ்வளோ பெச்சாரம் இவ்வளோ துண்டா கவுன் போட்டுன்னு இருப்பேன்,
நோயிட்ரா?
ஆமா ஆமா. அப்போ
தூக்க போட்டுன்னு இருப்பேன். அந்த கம்பி மேல நடப்ப பாரு நீ, நான் கீழ்ந்து பாப்ப மொத்தம் தெரியும்.
ஆ ஐயோ, அவ்வளோ பாக்குறியா?
ம் அந்த கொம்பு கும்பலா வச்சுக்க நடப்பேன். அப்போ அது விட அவங்க ஒப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர். இந்த சாட்டி வந்து சலா சலா அடிப்பாரு, அச்சுங்க டிங்கிடுக்கு
என்னப்பா? அட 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 அட.
அடிச்சு காட்டுறா?
டிங்கிடுக்கு டிங்கிடுக்குன்னு ஆடுவார்.
அடிச்சு காட்டினா தானே தெரியும்.
ஆ எனக்கு நோவத்துக்கா. அதை விட உங்க அம்மா மியூசிக் தான் சூப்பர்.
எப்படி?
அருமா மியூசிக் இளையராஜா மிஞ்சிட்டாங்க.
ஐயோ,
இந்த மியூசிக் வாட்சி பாம்பாரு, தலையில் ஒரு கூடை வச்சுக்கோங்க,
ஆமா ஆமா, நல்லா இருக்கும்டி.
ஆ
வச்சுன்னு வாட்சி பாம்பாரு. உம்பும்பு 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 உம்பும்பு
அவ்வளோ வேகமா ஸ்லோ
அதேதான்.
உம்பும்பு உம்பும்பு
மோஷன்ல பண்ணு, வேகமெல்லாம் பண்ணக்கூடாது.
அத சொன்ன பாரு.
உம்பும்பு உம்பும்பு சூப்பரா வாசிப்பாங்க.
ஆ
என்னப்பா, எங்க அம்மா எப்படி உம்பும்பு.
இளையராஜா மிஞ்சிட்டாங்க மியூசிக். ஆமாம்மா, அது உரிமை வேலை.
எங்க அம்மா
உம்பும்பு உம்பும்பு
ஏய், வேகமா சொல்லக்கூடாது, ஸ்லோ மோஷன்ல பண்ணு.
ஏ,
உம்பு.
ஆமா,
ஓ உரிமை மேலமா அடி அடிக்கிறதுல
அது ஒண்ணும் தேவையில்லை. நான் அடிக்கிறதும் வேணாம், நீ ஒன்னும் உரிமை மேளமும் வேணாம். எங்க அந்த இவரு இந்த சபாபதி மாமன் தாரு.
யாரு? உம்பும்பு உம்பும்பு.
ஏமே என்னமே அங்க உட்காந்துக்கிற?
மாமா என்ன கும்பல்ல சேர்ந்துட்டியா?
உம்மால அடிக்கும்.
ஷாபாபாய் மாமு வா, எங்க ஆள் கூப்பிட்டு வா.
ஏய், யார் அவன்?
அம்மா, நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவரா கூட தான் பேசினேன்.
உட்கார். யார்
கதிரவன் கூட பேசினேன்.
நாவு புள்ளியா?
ஏய் நாக பிள்ளைடா.
நாவு புள்ளியா? அது ஏதோ என் வாயில் வராது.
அவன் கூட பேசுறியே.
ஆ
ஒரு அரையது பொண்ணு ஒரு ஆம்பளை பையன் கூட பேசுனா பாக்குறவங்க என்ன சொல்லுவா?
அம்மா, நான் சும்மா தம்மா பேசியிருந்தேன் நானு.
சும்மா பேசினா கூட இந்த ஊர்ல இருக்கிற இந்த கதைங்க கதை கட்டிட்டு வரங்கடியா.
ஆமா, ஹரிச்சந்திரா, வாலி மோச்சம், கும்பகர்ணம் எல்லாத்தையும் கட்டுவாங்க. அவங்க கட்டாத கதையா?
அந்த கதையிலடா.
இல்லம்மா, என்னன்னா இப்ப அந்த ஆயாலம் பேசிக்கு தெரியுமா? அந்த ஆயாலம் என்ன பேசிக்கு தெரியுமா?
என்னடா பேசுறாங்க?
இந்த தெவிட வளப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லியா மாதிரி திண்ணி கிடக்குது, இதெல்லாம் காரணம் இவ தானே, இவ சும்மா கரெல்லாம் தூமாட்டி சாவலாமான்னு பேசுறாங்க.
நான் தான் போய் சுத்தி கிடங்கோ, ஜோடி ஜோடியா போய் சுத்தி கிடங்க. நான் தான் சொல்லி அனுப்புறேன்.
மோ அந்த ஆயால பேசுறாங்கம்மா.
சீசா
ஜென்ம தெரிஞ்சு புரியுங்க. ஏய்,
ஏ என்னடியா என்ன?
அதான் ஜோடி சேரிங்க பாருங்களா.
ஆ வாங்கடா. நான் ஏன் பேசல நீ?
அந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. இவ வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் நான் கல்யாணம் பண்ணி வந்தேன்.
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க அவங்க, இருக்குது சொல்லுவாங்க குத்து மதிப்பா.
நான் என்ன சொல்றேன் குட்டியே, நான் நீ
ஆ என்னடா ஜோடி ஜோடியா வருதுங்க. ஐயோ என்னடா பாரு.
நீ அப்பாவை சொல்றேன்னு நினைச்சுக்கினாரா?
அப்படியா நினச்சிக்கினாரு?
ஆமா.
பரவாயில்ல எப்பா, நினச்சா காய் வச்சிருப்பா.
ஏ போறமோக்க,
என்ன
ஏ அவங்கெல்லாம் பேசக்கூடாது.
ஏமா அம்மா சும்மா தம்மா பேசு.
என்ன பேசியிருந்த அப்படின்னா உனக்கு அவனுக்கு என்ன பேசிருப்பீங்க?
ஏய் சும்மா பேச, சும்மா சும்மா நான் கொடுத்த உங்க அம்மா கூட பேசுறேன். அப்ப அங்க என்ன பேசுறாங்க பாரு, அங்க என்ன பேசுறாங்க பாரு. இந்த மகாராணி வேலைக்காரன் பையனை வச்சுக்கிறா இருக்குது, அதுக்கு தான் அப்படி பேசுறாங்க.
கண்டிப்பா பேசுவாங்க, அது நேச்சுரல்.
அது பாரு அந்த கண்ணாடி காய அப்படி.
அது
ஆ
பேசுறவங்க பேசுறதுல நான் தவறு எதுவும் பண்ணலையே.
ஏ பேசுறவங்க பேசுற மாணவரே வாழ்ந்து கிடப்பியா?
நான் அந்த மாதிரி தவறுலாம் எதுவும் பண்ணலம்மா. நான்
இதெல்லாம் மானா ஒரு குடும்பமா இது எவன் நாள் வந்து போறதுக்கு.
டிசிப்ளின்
குடும்பத்தை நீ
ஆ ஏமா
டிசிப்ளின் முக்கியம்.
பேசாதடா.
டிசிப்ளின்னா செல்போனுக்கு போறது தானே.
ஏ அது டிஸ்பிளே.
ஆ ஓஹோ டிசிப்ளின்.
போடா அப்படியே. ஏ அவனா பேச, நீ என்ன பேசிருந்த
அம்மா நான் எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேம்மா உங்ககிட்ட. நான் அவரை காதலிக்கிறேன், அவனை திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறேம்மா.
சொல்லு.
ஓ my God, காதலா காதலா. அந்த காதல் எந்த பஸ்ல வந்து அந்த டயர் கீச்சு கடாச்சிடும், கீச்சு கடாச்சிடும்.
முன்னாடி பண்ண உனக்கு
காதல் பாவம்.
இந்த வயசுல காதல் கேள்வி ஆடுறதுக்கு வரும்.
ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெத்தது எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்கறான். நோவாத தலைமுறைகளா.
இந்த வயசுல லவ் வேறு கேடு.
எப்படி அவங்க பேசுறா அவங்க பாரு.
அதான் தேவடி அழகன்ற மாதிரி அதே சாக்கல.
ஏய் யாரா, ஏய் யாரா நீ தேடியாளுன்னு காட்டினியே?
அதான் எல்லாரையும்
குத்துமதிப்பா பேசினா ரெண்டு பேரும் யாருன்னா ஒருத்தர் வச்சுங்க.
குத்து மதிப்பால எங்க வீட்டுல வந்து நீ பேசக்கூடாது.
என்ன பேசுவாடா பேசுவான்.
நீ வேலைக்கார பையன்.
நான் யார் தெரியுமா? வேலைக்காரன் நீ சொல்லாத. நான் யார் தெரியுமா?
யாரா
உனக்கு சித்தப்பா மாதிரி.
தொடப்ப காட்ட முறிஞ்சுக்கும்.
அச்சா கூட என்ன ட்ரை பண்ண.
கேட்டியா கதையே? ஆசாரம் கட்ட நாயி அதுலயே வச்ச வாயே.
நான் எதில் ஒன்னாலும் வைப்பேன்.
உன்னெல்லாம் எங்க நிக்க வைக்கணுமா அங்க நிக்க வைக்கண்டா.
நான் வாட்ஸ்அப்பில் தான் நின்னுங்கிறேன்.
என்னடி கொஞ்ச நேரத்துல நடி
அதனால தான் எனக்கு தெரியுது. வாட்ஸ்அப்பில் நிற்க தான் எனக்கு தெரியுது.
கேட்டுக்கு முன்னாடி
எவன் உள்ள வரான் எவன் வெளியே போறான்னு ஏன் தெரியாது எனக்கு. இந்த குள்ள நாட்டார் உள்ள போனாரு இன்னும் வெளியே தெரியும்.
முதல்ல
எத்தனை தாட்டி வராரு எத்தனை தாட்டி போறாரு.
ஏ மாட்டேன்டா அவன் அவனை போய்
ஏய்
வந்தாச்சா மறுபடியும் போவார் எனக்கு தெரியும்.
ஏன்னு கேளு.
வெளி ஏண்டா உள்ள உன்னை வந்து உள்ள நிக்க வச்சாலும் எங்களுக்கு தான் அசிங்கம், வெளி கேட்டை நிக்க வச்சாலும் அசிங்கம்.
நீ உள்ள போனா வருவாரு. ஆமா ஆமா, யாரு நீக்கு விட்டு போற நீக்கு நீக்கு.
முதல்ல உன்னை நீக்கணும் உன்னை. ஏய் என்னத்தா
ஏய் தேவையில்லாத நீ தான் பேசுற.
ஆ
நான் ஒரு கதை சொன்னா நீ ஒரு கதையை உருவாக்குறியே.
அவன் எப்படி தேவடியான்னு கேட்கறான் என்ன?
உன்னை கேட்கல, என்ன கேட்டா என்ன? அப்போ
அப்ப நீ தேவடியாளா?
ஆ
அவன் கேட்ட தேவடி ஆயிடுவனா?
அது எப்படி வேலைக்கார பையன் கொண்டு எவ்வளோ இடம் கொடுக்குற?
ஏண்டி அவன் கூட என்ன பேசுதுன்னு நான் கேட்டா நீ என்ன தேவடியா கதையை பேசுங்கிற?
நம்ம குடும்பத்துல அவன் வரக்கூடாது.
அவன் யாரு என்ன பேசு?
யாரு குடும்பத்தில் யார் யாரு கூட்டாது எப்படியா?
அடா டாபு,
இது தேவையா? அவன் தேவடியான்றான்.
நீ தாண்டி கலரி விட்டு வேடிக்கை பாக்குற பொண்ணா.
நான் காலறி விட்டுங்கிறேன்.
அடியே
நானு
அவன் கூட என்ன பேசுன்னு?
காதலிக்கிறேன் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு திருமணம் செஞ்சேன்னு ஆசைப்படுறேம்மா. அதை சொன்ன பிறகுதாம்மா அவன் என்னை தேவடியான்னு கேட்டான்.
ஐயோ அப்படிலாம் சொன்னதுக்கு அவரு கேட்கவே கிடையாது.
எப்படிரா?
எங்க அம்மா சபா தவிர வேற யாரும் கிடையாது.
ஆ
ஆமா ஆ அவரே பாவம் அங்கே போய் உட்காந்துருக்கிறாரு.
ஆ
எங்கே மறைமுகமாக உட்காந்துருக்கிறாரு.
இல்லடா அது நின்றுட்டு இருக்காரு பாரு.
நின்னுங்கிறாரா? சரி விடு.
ஏ அவனை போய் காதலிக்கிற, அவனுக்கு ஊடுக்குதா?
ஏம்மா
அவனுக்கு வாசலுக்குதா?
ஏன் காதலுக்கு இதெல்லாம் தேவை?
அப்புறம் என்ன சொல்லுவாங்க?
ஆ, வாசலுக்குதா, ஜட்டிக்குதா, டவுசருக்குதா, பேண்ட்டுக்குதா,
அவனுக்கு போட்டுக்க துணிக்குதாடி.
முதல்ல செல்போனுக்குதான்னு கேளு.
ஏமா அவரு என்ன திருமணம் செஞ்சுட்டாருன்னா அவரும் ஒரு பணக்காரன் ஆயிடுவாரு.
அதெல்லாம் இருக்கணும். ஐயோ
அப்ப நான் கொத்தாயா என்ன கல்யாணம் பண்ணிக்கோ.
ஏய் சீ, உனக்கு கேக்குறேன்,
ஆ
ஆனா நான் பண்ணிக்க மாட்டேன், நான் பண்ணிக்க மாட்டேன்.
உனக்கு அறிவு இல்ல உனக்கு?
ஏன்னு கேளு.
ஏன்?
நான் உனக்கு சித்தப்பா மாதிரி.
ஏடா புறம்போக்க என்னடா வாங்கி துணை பையா.
எல்லாரும் வாங்கி தான் சாப்பிடுவா.
அது இல்லை சாமி.
மோ என்னம்மா வர வர பேக்ரவுண்ட் எகிரினே போகுது, என்னன்னு தெரியலம்மா. என்ன ஓட்டு சத்து அதிகமா?
ஆமா ஆமா.
ஐயோ ஏறினே போகுது.
கார் இல்லடா, கார்பன் டை ஆக்சைடு வெளியே வர வர கொஞ்சம் இப்படி ஆகுது.
போய்கினாக்குதா? நான் போயில, நான் அப்போ தட்டி விட்டேன்.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போடுறா.
ஆமாம் ஆமாம்.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.